என்ன நடந்துச்சுன்னு சொன்னா நாங்களும் சந்தோஷப்படுவோம்ல.
அம்மா, அர்ஜுனோட ஜோடி டிடி தான்னு நாங்க நம்ப வச்சிட்டோம்.
ஏய், உண்மையாவா சொல்ற? எப்படிடா?
இவங்க ரெண்டு பேரும் தான் வாழ்க்கையில ஒன்னா இணைய போறாங்க. கூடிய சீக்கிரத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும். இவ தான் உன் வாழ்க்கை துணை. இவளோட தான் உன் வாழ்க்கையோட சந்தோஷமே இருக்கு. இவளை பத்திரமா பாத்துக்கோ. நீ எங்கேயோ போயிடுவ.
இதெல்லாம் நந்து கொடுத்த ஐடியாமா.
கண்ணா, நீயாடா இதெல்லாம் செஞ்ச?
ஆமாம்மா, அர்ஜுனும் பவித்ராவும் சேருவாங்கன்னு கோவில்ல ஒரு அம்மா சொன்னதா பவி சொல்லிட்டு இருந்தால, அதான் அவ வெப்பனைய வாங்கி அவளையே வீழ்த்திட்டேன். <laughs>
ம் ம்.
எப்ப பாரு நான் சினிமா பாக்குறேன்னு என்ன திட்டுவல்ல. இப்ப நான் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட வச்சு எப்படி அர்ஜுன் மனசுக்குள்ள டிடியை கொண்டு போயிட்டேன்னு பாத்தீங்களா? இதுக்கப்புறம் பாருங்க, டிடி தான் தான் ஒய்ஃப்னு அர்ஜுனே நம்ப ஆரம்பிச்சிருவான். அத வச்சு டிடி மேல அர்ஜுனுக்கு லவ் வர வச்சிடலாம். எப்படி என்னோட மாஸ்டர் பிளான்?
ஐயோ நந்து, நான் கூட உனக்கு என்னமோ நினைச்சேன்டா. நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல. ஐயோ, இவ்ளோ அறிவையும் இத்தனை நாள் எங்கடா ஒளிச்சு வச்சிருந்த?
எல்லாம் உள்ளுக்குள்ளதான் வச்சிருந்தேன். நேரம் வரப்போ வெளிக்காட்டலான்னு நினைச்சேன். இப்பதான் அதுக்கான டைம் வந்துச்சு.
டேய் தங்கமே, சூப்பர்டா. நீ இனிமே எவ்வளவு நேரம் வேணாலும் சினிமா பாரு. அப்பதான் உனக்கு சூப்பர் சூப்பரா ஐடியாலாம் வரும். ஐயோ, என் புள்ளைக்கு இவ்ளோ அறிவா, எனக்கே பெருமையா இருக்கே.
நந்து, இவ்ளோ பெரிய விஷயத்த பண்ணிருக்க. இங்க பாரு, நீ என்ன கேட்டாலும் நாங்க செஞ்சு தரோம். சரி, உனக்கு என்னடா வேணும்? ஸ்வீட் வேணுமா? இல்ல ஏதாவது ட்ரீட் வேணுமா? என்ன வேணும்னு கேளு. அது சும்மா இப்படின்றதுக்குள்ள ரெடி பண்ணி தரேன். கேளுடா.
இப்போதைக்கு எதுவும் வேணாம். எனக்கு என்ன வேணுங்கிறத யோசிக்க கொஞ்சம் டைம் வேணும். அம்மா, அதெல்லாம் ஓகே. அர்ச்சனா எங்க?
அவ அந்த பால்கனில இருக்கா.
பால்கனிக்கா?
ஆமா, கோவிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே அவ எங்கேயும் வெளியில வரல. பால்கனில இருந்து எதையோ எழுதிக்கிட்டே இருக்கா. என்ன எழுதுறான்னு தான் தெரியல.
ஓஹோ, நானே போய் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
ம்.
நீங்க என்ஜாய்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்க.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது.